வணக்கம். வள்ளலாரோட ஜீவகாருண்யம், அதுல உணவுக்கும் நம்ம ஆன்மாவுக்கும் என்ன ஒரு ஆழமான தொடர்பு இருக்குன்னு இன்னைக்கு நாம பார்க்க போறோம். வாங்க, இந்த சிந்தனை பயணத்தை நாம ஒன்னா தொடங்குவோம். யோசிச்சு பாருங்களேன், சந்தோஷம் அது நிஜமா எங்க இருந்து வருது? சரி, அடுத்த கேள்வி. ஒரு கொடிய மிருகம் அடையிற சந்தோஷமோ ஒரு ஞானி அடையிற சந்தோஷமோ ரெண்டு ஒண்ணுதானா? இந்த கேள்விகளுக்குள்ளதான் vallalar நம்மள ஒரு ரொம்ப ஆழமான புரிதலுக்கு கூட்டிட்டு போறாரு. வாங்க, அது என்னன்னு பார்க்கலாம். முதல்ல vallalar தன்னோட வாதத்தை எங்கிருந்து ஆரம்பிக்கிறாருன்னா, வேட்டையாடுற ஒரு மிருகத்துக்கு கிடைக்கிற திருப்தியிலிருந்து தான்.
vallalar என்ன சொல்றாருன்னா, இப்போ ஒரு புலியோ சிங்கமோ இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை இன்னொரு உயிரை கொன்னு அதை சாப்பிட்டு பசியாறுது. அப்போ அதுக்கு ஒரு திருப்தி, ஒரு இன்பம் கிடைக்குது இல்லையா? ஆனா vallalar கேக்குறாரு, இந்த சந்தோஷம் ஆன்மாவோட இயற்கையான ஒளியோட முழுமையான வெளிப்பாடா? இல்லவே இல்ல. இது உண்மையான ஒரு தெய்வீகமான மகிழ்ச்சி கிடையாதுன்னு அவர் சுட்டி காட்டுறாரு.
vallalar இந்த மாதிரி உணவுக்கு ஒரு பேர் சொல்றாரு, தாமச ஆகாரம். அப்படின்னா என்ன? ரொம்ப சிம்பிள். இம்சை, அதாவது வன்முறை மூலியமா கிடைக்கிற உணவு. தாமசம் அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே இருள், ஒரு மந்த நிலை. சோ vallalar பார்வையில இந்த உணவு இருக்கு இல்லையா, இது ஒரு திரை மாதிரி நம்ம ஆன்மாவோட இயல்பான ஒளியை மறைச்சு நம்ம சிந்தனையோட தெளிவையே கெடுத்துடுமா.
இதுக்கு vallalar ஒரு அருமையான உவமை சொல்றாரு பாருங்க. எப்படி இருட்டு வந்து வெளிச்சத்தை காட்டாதோ, எப்படி இருட்டுல ஒளி தெரியாதோ, அதே மாதிரி தான் இந்த தாமச திருப்தியும். அதுக்குள்ள ஆன்மாவோட ஒளி வெளிப்படவே வெளிப்படாது. ரெண்டுமே மறைக்கப்பட்டு தான் இருக்கும்.
அப்ப அந்த போலியான சந்தோஷம் எங்கிருந்து தான் வருது? vallalar சொல்றாரு, இது பசு கிட்ட இருந்து வருதுன்னு. இங்க பசுனா மாடு இல்ல, ஆணவம், மாயை, கண்மம்னு சொல்லப்படுற திரைகளால தன்னோட உண்மையான அறிவை இழந்த ஒரு ஆன்மா. அந்த மாதிரி மறைக்கப்பட்ட நிலையிலிருந்து தான் இந்த மாதிரி ஒரு போலியான மகிழ்ச்சி உருவாகுது.
சரி, இதுவரைக்கும் vallalar சொன்னதை கேட்டதும் நம்ம எல்லாருக்கும் மனசுல இயல்பாவே ஒரு கேள்வி வரும் இல்லையா?
நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு வள்ளலாருக்கே தெரியும் போல. சரி, அப்போ தாவரங்கள், அதோட நிலைமை என்ன?
ஆமா, தாவரங்களும் உயிருள்ளவைதான். நாம் அதையும் உணவுக்காக அறுவடை பண்றோம். அப்போ இதுவும் ஒரு வகை வன்முறைதானே? இதுவும் தாமச ஆகாரம் ஆகிடாதா? பாருங்க, இது ரொம்பவே நியாயமான ஒரு கேள்வி. இதுக்கு vallalar என்ன ஒரு நுட்பமான பதில சொல்றாருன்னு நாம இப்போ பார்க்கலாம்.
வாங்க, இந்த கேள்விக்கு vallalar கொடுக்கிற கருணை நிறைந்த அந்த லாஜிக்கை நாம இப்ப பார்க்கலாம்.
தாவர உணவு ஏன் வித்தியாசமானதுன்னு vallalar ரொம்ப அழகா விளக்குறாரு. முதல்ல தாவரங்களுக்கு ஒரே ஒரு அறிவு தான் இருக்காம், அது தொடு உணர்வு மட்டும்தான். ரெண்டாவது, மிருகங்களுக்கு இருக்கிற மாதிரி வலி, துன்பம் இதையெல்லாம் உணர்றதுக்கான மனம் அதுக்கு கிடையாது. மூணாவது, நாம ஒரு செடியோட பழத்தையோ இலையோ தான் பறிச்சு சாப்பிடுறோம், அதோட உயிர் மூலத்தையே நம்ம அழிக்கிறதில்ல. கடைசியா இதுக்கு ஒரு சிம்பிள் உதாரணம் சொல்றாரு. நம்ம முடியை வெட்டிக்கிற மாதிரி இல்ல நகத்தை வெட்டிக்கிற மாதிரி தான் இதுவும். இதனால அந்த தாவரத்துக்கு உண்மையான இம்சை எதுவும் ஏற்படுறதில்ல.
அதனால தாவர உணவை எடுத்துக்கிறது ஜீவகாருண்ய ஒழுக்கத்துக்கு எதிரானது கிடையாதுன்னு வள்ளலார் தெளிவா முடிக்கிறாரு. ஜீவகாருண்யம்னா என்ன? எல்லா உயிர்கள் மேலையும் நாம காட்டுற கருணை. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? நாம சாப்பிடுற சாப்பாடு வெறும் உடம்புக்கு மட்டும் இல்ல, அது நம்ம ஆன்மாவுக்கும் தான் அப்படிங்கறத எவ்வளவு அழகா புரியுது பாருங்க. அப்போ மொத்தத்துல பார்த்தா நமக்கு முன்னாடி ரெண்டு பாதை இருக்கு, ரெண்டு விதமான திருப்தி. ஒன்னு தாமச திருப்தி, அது வன்முறை மாயையிலிருந்து வருது. அதோட விளைவு ஆன்மாவோட ஒளிய மறைக்கிறது. இன்னொரு பக்கம் சாத்வீக திருப்தி, அது கருணையிலிருந்து பிறக்குது. அதோட விளைவு ஆன்மாவோட ஒளிய இன்னும் பிரகாசமாக்குறது. இதுதான் நாம புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம்.
உங்க உணவு உங்க கையில ஒரு தேர்வா இருக்கும்போது நீங்க எந்த ஒளியை வெளிப்படுத்த போறீங்க? மறைக்கிற ஒளியா இல்ல பிரகாசிக்க வைக்கிற ஒளியா?